வணக்கம் நண்பர்களே, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களே, ஐயப்ப பாதையை பின்பற்றும் ஒரு உண்மையான பக்தர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் நாம எளிமையாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. முதலாவது, மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஐயப்ப பக்தரின் முதன்மைத்தன்மை மனசு குப்பை இல்லாம இருக்கணும். கோபம், பொய், சண்டை, பேராசை எல்லாமே நீக்கணும். இரண்டாவது, ஒழுக்கம், தன்னடக்கம். உணவு, பேச்சு, நடத்தை எல்லாமே ஒழுக்கத்துடன் மனசுக்கு வரக்கூடிய தவறான எண்ணங்களை வெல்லும் சக்தி தான் பக்தி. மூன்றாவது, எளிமை. உடை முதல் உணவு வரை எளிமையாய் இருக்க வேண்டும். ஆடம்பரம், பந்தா காட்டுவது, பெருமை பேசுவது இவை ஐயப்ப பாதைக்கு பொருந்தாதவை. அடுத்து அன்பு மற்றும் கருணை. உள்ளது தானம், பசிக்கின்றவருக்கு உணவு, உதவி தேவைப்படும் இடத்தில் உதவி, இவைதான் உண்மையான பக்தியின் அடையாளம். அடுத்து பிரம்மச்சரியம் மற்றும் தூய்மை. பக்தர்கள் மனமும் உடலும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தீய குணங்கள், மோசமான பழக்க வழக்கங்கள் எல்லாம் விட்டுவிட வேண்டும். அடுத்து நாம ஜபம் மற்றும் மன அமைதி. Ayyappa Ayyappa இந்த ஒரு நாம ஜபம் மனசுல உள்ள கோபத்தையும் கவலையையும் கரைத்துவிடும். அடுத்து பொறுமை மற்றும் அமைதி. எது நடந்தாலும் மனச மலையா வைத்துக்கணும். கஷ்டம் வந்தாலும் இதுவும் ஐயப்பன் அருளே அப்படின்னு நம்பணும். அடுத்து சகிப்புத்தன்மை. மற்றவர்களை மதிக்கணும். யாரின் நம்பிக்கையையும் அவமதிக்க கூடாது. அன்போடு நடப்பது அவசியம். அதுதான் ஐயப்பனின் வழி. அடுத்து பயணம் சுத்தமாய் இருக்க வேண்டும். சபரிமலை பயணத்தில் குப்பை வீசக்கூடாது. இயற்கையை காப்பாற்ற வேண்டும். ஒவ்வொரு பக்தரும் ஒரு பொறுப்பான மனிதராக இருக்க வேண்டும். பத்தாவது, இறைவன் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். பாதை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஐயப்பன் நம்மை கைவிட மாட்டார். நம்பிக்கையே ஒரு பக்தியின் பலம். உண்மையாக வாழும் மனிதனை ஐயப்பன் தானாகவே கரம் பிடித்து நடத்துவார். மனசு தூய்மையாக நல்வழியில் அன்போடு வாழ்பவன் தான் சத்தியமான ஐயப்ப பக்தன். சுவாமியே சரணமையப்பா.